வருகிற தீபாவளி, இந்த தீபாவளியை யாரும் தவெகவினர் கொண்டாடாதீங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு விமர்சனம், அதுக்கு ஒரு எதிர்ப்பு, அதில் வந்து ஒரு கமெண்ட்ஸு என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. வந்து எங்கள் ஒரு கரூர் சம்பவத்தில் 41 பேரோட பலி, ஒரு துயர சம்பவம். அந்த துயர சம்பவத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். இந்த 41 குடும்பம் எங்கள் குடும்பம், அவங்கள கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு விஜய் ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்து அது சம்மந்தமான பேச்சுக்கெல்லாம் இருந்தபோது தங்கள் அவங்க போய் தான் அந்த இது நடந்தது வந்து. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாட வேணாம் தவெகவினர், இந்த துக்கத்தில் நாம் பங்கெடுத்துப்போம், அதுதான் ஒரு நியாயமான ஒரு மனிதமான ஒரு விஷயம். அது அதை கிண்டல் பண்ணி அதை மீம்ஸ் பண்ணி அதை சோஷியல் மீடியாவில் என்ன டிசைன்னு ஒன்றுமே புரியல. ஒட்டுமொத்தமாக தவெக மீது ஒரு பெரிய எதிர்ப்பை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அது ஒரு பயத்தோட வெளிப்பாடு தான். ஒரு அதை மாற்று கருத்து கிடையவே கிடையாது.